மைதனில்லா குறையால் மனமதில் வாடலாகும் மங்கை நான் என்ன செய்வேன்?
மந்திரி நான் என்ன சொல்லுவேன்?
ஐயோ ஐயோ, மைதனில்லா குறையால் மைதனில்லா குறையால் மனமதில் வாடலாகி மங்கை நான் என்ன செய்வேன்? பிள்ளை இல்லா குறையால் பெரும்பாவியானேனடா.
குறையால் பெருமாதியாயினே.
பிள்ளை இல்லா குறையால் பெரும்பாவியானேனடா. ஐயோ நான் என்ன செய்வேன்?
ஐயோ நான் என்ன செய்வேன்?
பேரை நான் என்ன செய்வேன்? இந்த நிலை நேர்ந்ததடா.
மஞ்சள் குறையால் மனமது வாழலாக மந்திரி நான் என்ன சொல்லுவேன்?
ஐயோ காவலா, ஐயோ
எட்டு கிட்ட கை தானே,
ஐயோ, கை எங்க வருது?
கையை நீ தூக்குறமா? நான் ஒரு குழந்தை மாதிரி தானேம்மா.
கிட்டவா நாயனா எட்டி மூஞ்ச நக்கிற கதையா நீ இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கிற.
அதான் அதான் நக்கல் நாய் ஏன் கிட்ட சேர்க்கிற?
நீ நக்கிற நாய் தெரியுது பாரு, அதான் கிட்ட சேர்த்து வச்சுக்கிற.
ஏ இப்ப ஏன் அழுகு?
ஒரு ஒரு மகன் பிறப்பான் ஒரு மகள் பிறப்பாள் என்று நான் வழிமேல் விழி வைத்து காத்துக் கொண்டிருந்தேன் தெரியுமா? மகன் பிறப்பார் என்று மனக்கோட்டை கட்டினேடா.
பாடல் மனக்கோட்டை காட்டின
மகன் பிறப்பார் என்று மனக்கோட்டை கட்டினேடா. மனக்கோட்டை எல்லாருமே
மனக்கோட்டை எல்லாம் இப்போ
மனக்கோட்டை எல்லாம் இப்போ மண்கோட்டை ஆனதாடா. மன்னரில்
மனமது வாழலாக மந்திரி நான் என்ன சொல்லுவேன்?
ஏம்மா இது என்ன இறவணுமாம்மா? அது இங்க எத்தனை சொல்லி வச்சுக்கிறா?
ஏய், யார் சொல்லிட்ட? யார் சொல்லிட்ட? ஏய்,
வாசனையா இருக்கும்.
ஐயோ,
மல்லிப்பூ வாசனை வருதா?
மல்லி ஏய், மல்லிகை பூ வாசனை வருதான்னு கேளு.
மல்லிப்பூ வாசனை, அதான் மல்லிப்பூ வாசனை வருதா?
அதெல்லாம் வராது.
ஐயா
மூஞ்ச பாரு, நல்லா மூஞ்சி பாஞ்சாரு சுதிமே கட்ட சொட்டிக்கோல.
அந்த சொத்து கோல் இல்லைன்னா முருங்கை இருக்க முடியாது.
ஏ சுதிமே கட்ட சுட்ட மல்லாத்த.
சுத்த மல்லாட்டை சாப்பிட்டாதான் டேஸ்டா இருக்கும். பச்சை மல்லாட்டை சாப்பிட்டா புடிங்கன்னு அடிக்கும்.
ஏண்டா குழந்தை பெத்துக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்களேன்டா.
நான் ஏண்டா ஏதோ வேலை சொல்றாங்க.
இப்ப அழுது என்ன புண்ணியம்?
இப்ப அழுது என்ன பிரயோஜனம்?
இப்படி செஞ்சாண்டா அம்மா பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு முப்பத்தஞ்சு லிட்டர் can வச்சு பார்ப்பேன்.
என்ன ஆ செய்யலாம்டா.
ஆ
இல்லைங்க வா.
முப்பத்தஞ்சு லிட்டர் can.
Can தான் கேள்விப்பட்டிருந்தேன். நான் முப்பத்தஞ்சு லிட்டர் can.
அது கருப்பு கேன் வைக்கக்கூடாது, அந்த கருப்பு தெரியாது.
ஐயா கருப்புல தெரியாது. கருப்பு அது உள்ள கருத்து கருப்பு, இதுவும் கருப்பு.
ஆஹா ஆமா கருப்பு தெரியாது. அதான் வெள்ளை கேன் வச்சு பார்த்தோம்னு வச்சுக்க கிளீனா தெரியும்.
வெள்ளைக்கானு கிடைக்கணுமே.
ஆ நான் வாங்கிட்டு வந்தா ஏன் தெரியுதா?
எங்க இருக்குது?
ஆ, கிளீன் உள்ள விற்கிது, நான் வாங்கிட்டு வந்துடுறேன்.
இங்க வாயேன்.
என்ன?
திருப்பி வந்துக்குதா?
அந்த கருப்பு கேனை வெள்ளைக்கானை எடுத்து போய் உங்க அக்கா இருக்கா பாரு, வச்சு பாரு.
ஆமா. ஆ
இங்க என்கிட்ட எல்லாம் ஏதாவது வச்சுக்கிட்டுன்னு வச்சுக்க, வெண்டைக்காய் ஒடிக்கிற மாதிரி ஒடிச்சிருவேன்.
ஆ
கை விரல.
சத்தியமா உங்களுக்கு குழந்தைய போறக்கா.
ஐயோ அப்படியெல்லாம் சாமி கொடுக்காதடா. நான் இங்க அழுது கொண்டிருக்கின்றேன்.
ஆமா.
நீங்க எதுக்கு வந்தீங்க? என்ன பாக்கணும் தானே வந்தீங்க?
நீ இங்க அழுவுற, உங்க வீட்டுக்காரர் பின்னாடி வாழை மரத்தை பிடிச்சி அழுகுறாரு.
நான் இங்க அழுவுறேன். ஏன் அழுகுறாரு?
ஏன்னா
எப்ப குளத்தொன்னு தான், எப்ப
எதுக்கு அழுகுறாரு அவரு?
இல்ல, அந்த தள்ளுற நேரத்தில் தான் சொல்லும்.
குளத்தொன்னு தான்.
ஐயா எப்படி திடீர்னு சொல்லும்?
ஆமா இல்ல ஆமா.
ஆமா இருக்குது.
கூப்பிடுவாங்களோ கூப்பிட மாட்டாங்களோ, சீனை பிடிச்சி நிக்கிறான்.
ஐயா இப்பதாங்க அம்மாட்ட போய் வெள்ள வெள்ளன்னு வரேன். அட நீங்க வேறுங்க, அந்த ரூம்ல போய் பார்த்தேன்.
எந்த ஊம்புல?
ஐயோ அந்த ரூம் உள்ள போய் பார்த்தேன், அம்மாவை காணோம். இன்னொரு ரூம்ல போய் பார்த்தேன், அங்கேயும் காணோம். அண்ணாண்ட ரூம்ல போய் பார்த்தேன், அங்கேயும் காணோம். அப்புறம் பார்த்தா கக்கூஸ் ரூம்ல தான் இருக்கிறாங்க. கக்கூஸ் திறந்து பார்த்து அம்மா இழுத்துன்னு வரேன்.
வா வா.
பாய் தேவையா உண்டா அப்படின்னு கூப்பிடு, அப்படின்னு கூப்பிடு. உனக்கு தெரியாதா? ஐயோ ஐயோ ஐயோ, என்ன அடிக்க அடிக்க உங்களுக்கு சத்தியமா குழந்தைய பிறக்காது.
இங்க அடிச்சுட்டு வீட்டுல போய் காசு அடிச்சு படுத்து தூங்குறது, நான் வெண்டைக்காயில போறது.
ஏய் இங்க வாயேன், இங்க வாயேன்.
அவர் வேற உட்காந்துக்கிறாரு, என்ன வேற கூப்பிட்டு நான் நல்ல பாட்டும் சேட்டமா இருக்கிறேன்.
ஏய், ஏற்கனவே இருந்தாலும் சந்தேகம்.
ஆ சந்தேகப்பட்டு பேர் வழிய
இதுல வேற எங்களை வேற
வந்துட்டாரா?
அவரை உள்ள போக சொல்லு, அப்புறமா வரான்.
எதுக்கு?
யார் யா
எதுக்கும்
ஓ, நான் கேள்வி கேட்க கூடாது கிட்ட கேட்கவே கூடாது.
யா யாரை கூட்டாலும் ஏ சனினா, யாரை கூட்டாலும் வீட்டுக்காரன் எல்லா நேரத்துல கூப்பிடு.
யார கூப்பிட்டாலும் உங்களை
நாங்க வந்து நிறைவேற்று பண்றோம்.
வந்துட்டா
என்ன பண்ண போற?
ஐயோ நிறைவேற்றி வைக்கிறேன், நிறைவேற்றி வைக்கிறேன்.
என்ன பண்ண போற? ஏய், நீ வேற யார்கிட்ட வச்சுக்க, என்கிட்ட வச்சுக்காத.
எழுத்து மாறி போச்சு.
அடி வாங்க பையன் என்கிட்ட தாள் விட்டுடும் உனக்கு. வாயை உடைச்சிருவேன். ஏண்டா அவர் வந்துட்டாரா?
எதுவும் வாங்கி தரக்கூடாது.
சிகரெட் சிகரெட் அவங்கள்ட்ட கேட்காத.
டேய், அவர் வந்துட்டாராடா?
அவர் வந்தா வரலன்னா எங்களுக்கு தான் சொன்னா சும்மா மூஞ்ச காட்டுறேன்.
சரி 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 சரி. என் பட்டு நீ கோச்சுக்காதடி, என் மொட்டை நீ கோச்சுக்காதடி, என் மொட்டை குஞ்சு இல்ல, என் சின்ன குஞ்சு இல்ல, நீ கோச்சுக்காதடி.
சரி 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 சரி.
ஏன் ஏன்டா மாத்தி மாறா?
என்ன பார்த்து சின்ன குஞ்சுன்னு சொல்றாங்களா?
அவனை போய் யாரா கூடமா கேக்குறிய?
ஏன்?
மகாராஜா நீயே சொல்லு, உங்க மனைவி என்ன பார்த்து சின்ன குஞ்சு
ஆமா ஐயோ.
சொல்ல, நீயே சொல்ல.
சரி சரி, கூப்பிடுமா, கூப்பிடுமா கூப்பிடுமா.
சரி வாடா, சரி வாடா, சரி வாடா, ஐயோ வாடா.
என்ன சின்ன குஞ்சு சொல்றீங்க?
அழுவாதடி, நீ
ஐ எப்போ
ஐயா, அம்மா இல்ல, எனக்கு பெரிய முந்தின்னு சொல்லிட்டாங்க.
அப்புறம் என்ன போ.
அதுக்குதான் வம்புதான்.
இருங்க இருங்க, ஐயோ ஐயோ ஐயோ.
ஆமா, வந்து வராத மட்டும் இது மாதிரி அடிச்சு இருந்தா அப்புறம் எப்ப இங்க எங்கிருந்து போறான்?
இது எப்படி இருக்கும்?
ஏய், ஏய், அவனுக்கு பைத்தியம் பிடிச்சிட்டு அவனுக்கு.
ஏய், அவர் ரொம்ப நாளா கடன் பேரி கிடக்குறாங்களா? நம்ம இருக்கிறது கொஞ்சம் இடைஞ்சலா இருக்குது. அதனால இப்படி
ஏடா
யோ,
இப்படி அடிச்சு கிடக்குறாரு.
நான் சாமியை பார்க்கணும்.
சாமியை பார்க்கணும். எந்த சாமி பார்க்க போற?
எங்க சாமிடா? கல்லானாலும் கணவன், உள்ளானாலும் புருஷன்.
ஆமா, கல்லானாலும் கலவான், எதை சொன்னாலும் கல்லு மாரி உட்காந்துக்கிறான், அதை நம்பலாம்.
ஒரு பழமொழி கத்துக்கிறாங்கடா.
நம்பலாம்.
ரெண்டாவது என்ன சொன்னா, புள்ள ஆயிடுச்சுன்னா படுத்துக்குவான்.
புள்ளானாலும் புருஷன்.
அப்படி ஒரு குவார்டர் நைன்டினா இப்படி இப்படி நினைவாகும்.
டேய் குடிகாரா குடிகாரா, குடிக்கிற புத்தி உங்களுக்கு போகுதா?
ஐயா இது வாங்கி கீழே ஊற்றிட்டு போடுங்க.
அவரடா குடிக்கிறவரு, அவரு குடிக்கவே மாட்டாரு.
ஆ, ஸ்டாப் போட்டு ஷப்பி ஊற்றிட்டு வரு.
வந்து பார்த்தாரு, வந்து பார்த்தாரு, வந்து டேய் யார?
ஏன் என்ன என்ன
ஏண்டா புடிச்சிட்டு கூத்த கட்டுறோம் போலவேப்பா. ஐயோ,
சார் போயா?
என்னங்க என்னங்க என்னங்க?
ஏண்டா என்னடா ஏண்டா டேய், கல்யாணம் பண்ணி பத்து வருஷம் கூட அது மாதிரி யாரும் சொல்றா அவரு. நீ இது மாதிரி யாரு நீ?
நான் எதுக்காக யாருங்க? எனக்கு அப்பா கிடையாது, அம்மா கிடையாது, ரெண்டு பேரும் மாண்டு விட்டார்கள்.
ம்
என்னை சின்ன வயசுலேருந்து தூக்கி வளர்த்தார். என்னை தூக்கி வளர்த்தவன் அம்மா தானா. அதனால அம்மா கிட்ட பாசத்தில் போய் யாருடா? இது தவறா சார்? நீங்களே சொல்லுங்க சார்.
சரி கோவப்படாதடா, ஒரு புறமா இரு. அத்தா, நான் உனக்காக ஓடோடி வந்தேன் அத்தான், உன் பாதத்தை தினந்தோறும் பணிந்தேன் அத்தான்.
நான் உனக்காக ஓடோடி வந்தேன் ஐயா,
நான் உனக்காக ஓடோடி வந்தேன் அத்தான், உன் பாதத்தை தினந்தோறும் பணிந்தேன் அத்தான்.
காற்றோடு காற்றாக கலந்தேனையா,
காற்றோடு காற்றாக கலந்தேனத்தான், நம் கண்ணோடு கண்ணாக வாழ்வோம் அத்தான்.
என்னை யாரும் நீ வாழ்கிறாய், யார் பாதம் ஆனதென்று
ஐயோ ஐயோ, உன் பாதத்தை தினந்தோறும் பணிந்தேனத்தான், பாதத்தின் மலரெடுத்து துதித்தேனத்தான்.
உன் பாதத்தில் மலரெடுத்து பணிந்தேனையா,
உன் பாதத்தை தினந்தோறும் பாதத்தின் மலரெடுத்து பணிந்தேனத்தான், கொடியோடு மலராக பறிந்தேனத்தான், கொடியோடு மலராக பணிந்தேனையா, கொடியோடு மலராக பணிந்தேனையா, நம் கண்ணோடு கண்ணாக வாழ்வோம் ஐயா.
இது உன்னுடைய மனைவியா? மனைவி தானே? இது பத்து மணில இருந்து கேட்டுங்கிற.
என்கிட்ட சொல்லவே இல்லை.
அதான்
ஏய் எப்படிப்பா?
பத்து மணில இருந்து உனக்கு தெரியாது, உனக்கு தெரியவே தெரியாது.
சொல்லவே இல்லையம்மா. எனக்கு எப்படி தெரியும்?
வாழ்க வளமாக
வாழ்த்தோட சரிதான், அங்க ஒண்ணும் இல்லை.
டேய் டேய், அப்படியெல்லாம் சொல்லாதடா. நான் ஒரு குழந்தை பெற்றெடுக்கிறேன் தெரியுமா?
அதுக்கு என்கிட்ட வா.
யாருக்கிட்ட? என்னங்க
ஒரு மார்க்கு சொல்லாதீங்க.
டேய், நீங்க இப்பொழுதுக்கு உங்களுக்கு விடுமுறை, உள்ள போங்க.
என்ன விடுமுறையா? ஏன் மணி ரெண்டாவது அப்புறமா விடுமுறை விடும்.
வேணாம் வேணாம் வேணாம், நீங்க இப்பதான் உள்ள போகணும். இப்பதான் உள்ள போகணும்.
இப்பதான் உள்ள போகணுமா?
ஆமா.
முதல்ல வந்தாங்க அவருக்கு
யாருக்கிட்ட? ஏன்டா நேத்துல இருந்து நேத்துல இருந்து கலவரமா நடக்குது, போடா உள்ள.
அவரே கையோட என்ன? சரி ஜாய், அம்மாவும் அம்மாவும் ஐயாவும் பேசுற போறாங்க.
ஆ ஆ பேசிட போறாங்களா?
என்ன பேசுற?
ஏய் பேசிக்கின்னு கீசிக்கின்னு கிட போறாங்க.
சந்தோஷமா பேசிக்குவாங்க.
ஏய், பேசி கொண்டுதான் இருப்ப, அப்படி எல்லாம் செய்ய மாட்டோம்.
கோவம் வந்தா பேசிக்குவாங்க.
ஏய், என்னது?
இல்ல ஒரு அன்பு ஒரு பாசம், அதனால பேசிக்குவாங்க. என்ன
இப்படி எல்லாம் யோசிக்கிறிய, நீ வயித்துக்கு என்னதான் தின்ற?
பிஎம் முன்னாகம் அதான் ஓசையில் கிடைக்குது.
சீ, ஓடி. ஓசில கிடைத்தா அதுக்காக அதை தின்றது.
ஆமா,
அறிவு இல்ல உனக்கு, புத்தி இல்ல உனக்கு, சூடு சொரணை இல்ல உனக்கு, சொரணை கட்ட மாடு
ஏன் என்ன ஏன் அரிசி வாங்க அரிசி வாங்க காசு இல்லை எனக்கு. ஆனா வேலு வருமா பண்ணா ரெண்டு ரூபாய் எடுத்துனா வாய் தொட்டு
அதை கொடுப்பாரு பாரு, வாங்கிக்க.
ஆ சரி
என்ன நிச்சயம்? நீ அவன் கூட நீ இருக்கிற, நீ ஏன்டா என்ன
ஆமா போமா அப்படியா? நல்ல வார்த்தை சொல்லாம கொள்ளாம போயிடணும்.
யாரு? நீ தானே போகணும், நான் ஏன்டா போகணும்?
உன் ஜென்மத்தையும் வசிக்கணும் பாரு நீ.
ஏன் என்ன போடா உள்ள. ஏன்டா எங்களுக்கு ரெண்டு பேருக்குள்ள ஆயிரம் இருக்கும்.
ஒரு ஐநூறு கூடு, ஆயிரத்தி வச்சு நான் கீழிக்கு போறேன். ஆயிரத்தி வச்சு வேணுமா? ஆ ஐநூறு கூடு.
ஐயோ, அதுக்கே நேரம் வர.
உள்ள போடா உள்ள போடா எங்களை யார் ஜாமீன் எடுக்கிறது?
அவர் எடுப்பாரு, அவர் எடுப்பாரு.
ஆ முந்தா நாள் தான் இட்டுன்னு வந்தான் திண்டிவனத்தில் ஜாமீன்ல.
எங்க இருந்து என்னடா சிரிக்கிற?
அவனை கேட்டு சொல்லுவான்.
என்ன?
அவன் தான் அனுப்பிச்சு வச்சாலே.
நான் தான் அஞ்சு வச்சேன்.
எங்க நூறு ரூபாய் கொடுத்து எங்க அனுப்பிச்ச?
நூறுரூவா கொடுத்தேன். ஆன்ஸ் வாங்க சொல்லி.
ஆன்ஸ் வாங்கிட்டு வரவா?
ஆமா, நூறுரூவா வாங்கினாரு.
அதெல்லாம் அவர் கொடுப்பாரு.
கடைக்கு போனாரு, ரெண்டு ஆன்ஸ் வாங்கினாரு.
எங்க போனாரு? வாங்கினாரு.
வாங்கினாரு. பக்கத்துல சார் இருந்தாரு.
எந்த சாரு?
இந்த இப்போ போனாங்களா, அவங்க பக்கத்துல உட்காந்தாங்க.
போலீஸ் சாரா?
ஆ ஆ உட்காந்துருந்தாங்க. இதை கவனிக்காம நீ மட்டும் வாங்கி அவங்க எதுக்கு அப்படி கொட்டி நுமுக்கி வாயில வச்சு அவங்க பார்த்து சும்மா இருப்பாங்களா? ஆ உடனே ஜீப்பில் ஏற்றுனாங்க, உள்ள தள்ளிட்டாங்க.
இருக்க மாட்டாங்க.
அப்புறம் பார்த்தா ஆளை காணோம். போன் மேல போன் பறக்குது.
ம்
எங்க ஆளை காணோம் கேட்டா ஒருத்தர் வந்து சொல்றாரு, உங்க ஆளை இப்பதான் பிடிச்சி போனாங்க.
எங்க விக்கிரவாண்டி ஸ்டேஷன்ல?
ஆ அப்புறம் போயிட்டு வைக்கிற வேண்டிய தேட்டரை போயிட்டு கையெழுத்து போட்டு நாளைக்கு இடத்துல ஒப்படைச்சிடுறேங்க, இன்னைக்கு நாடகம்
ம்
அவரு விக்கிரவாண்டி ஸ்டேஷன்ல அவர் போனாரு, நீ பார்த்த.
சொல்லிட்டு வந்துக்கிறேன். ஆ ஆ
சரி, நான் தான் ஸ்டேஷனுக்கு பொண்ணை வச்சுக்கு என்னை மாநில சொல்ல கம்மியாட்டி யாரு?
ம்.
இந்த கம்யூனிட்டி தான்.
வெக்கமா இல்ல உனக்கு? ஓ எம்மா, நீ அப்படி ஓட போட
ஐ ஆம் ஜென்டில்மேன்.
போட.
நாமெல்லாம் ஜென்டில்மேன்.
சுத்தமான மென்டல்.